எனக்கு விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம் அப்படின்னும் போது நிச்சயமாக ஏமாற்றம் அடைந்திருப்பார்கள். வீட்டு பக்கத்தில் மசூதி இருக்கும். அந்த அந்த மசூதியில் ஓதக்கூடிய சத்தங்கள் உங்கள் வீட்டில் கேட்குதா அப்படின்றத செக் பண்ணி பார்க்கணும். அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இவங்க வீட்டை கிராஸ் பண்ணுறதுல கண்டிப்பாக பெரிய வேப்ப மரம் ஒன்று கிராஸ் பண்ணி வீட்டை கிராஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத பதிவிட சொல்லுங்கள். நான் லைவ்ல பேசும்போது இப்படி தான் பலன் சொல்லுவேன் எல்லாருக்குமே. நான் இந்த மாதிரி பலன் சொல்லி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வேப்ப மரத்தை பெரிய வேப்ப மரத்தை கிராஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த ரம்யான்றவங்க சென்னையில், சென்னை பக்கத்தில் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு இருக்கக்கூடிய சிவன் கோயில், பிரம்ம அது வந்து எங்கே இருக்குன்னா பெருநகர் அப்படின்னு ஒரு நகர். அந்த பெருநகரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவி அம்பாளை போய் பார்த்துட்டு வந்தால் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்கும். பிறந்த கிழமை என்று செல்வது சிறப்பு. இல்லைன்னா கேட்ட நட்சத்திரம் அன்னைக்கு பொறுத்து சிறப்பு, இல்லை புதன்கிழமை போன்றது அன்னைக்கு சிறப்பு சிறப்பு. இந்த மாதிரி நாட்களில் போய் ஜேஷ்டா தேவி அம்பாளை பார்க்கணும். அந்த ஜேஷ்டா தேவி எங்கே இருக்கான்னா பெருநகர். அந்த பெருநகர் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில். காஞ்சிபுரத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் பெருநகர்னு ஊர். அங்கே பிரம்மபுரீஸ்வரன் சிவன் கோயில். சிவன் கோயில் உள்ள ஜேஷ்டாதேவி தவம் இருக்கிறாள் விநாயகரை நோக்கி. மூன்று தேவதை மூன்று தேவிகளின் அம்சம் அந்த ஜேஷ்டாதேவி.
ஜேஷ்டாதேவி.